Hello friends, welcome back to Babu Views channel. Rental agreement Tamil ஃபார்மெட்டில் ready பண்ணி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது நீங்கள் உங்களுடைய மொபைலு அப்படி இல்லைனா பிசி இல்லைனா லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி உங்களுடைய பெயர், அட்ரஸ்ஸு, ஆதார் நம்பர் இது போல் சில கரெக்ஷன் மட்டும் பண்ணிக்கிட்டு நீங்கள் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாலே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் கடைங்களை கொடுத்து ரெடி பண்ணணும்னா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் ஆகும். நீங்கள் உங்களுடைய பிசி இல்லைனா லேப்டாப்பில் நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு இந்த தமிழ் ஃபாண்ட்டும் உங்களுக்கு தேவைப்படும். அதனுடைய தமிழ் ஃபாண்ட்டும் இந்த வீடியோ கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பிசி இல்லைனா லேப்டாப்பில் டெஸ்க்டாப்பில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிக்கோங்க. இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்க அங்கீகரிக்கப்பட்ட முத்திரைத்தாள் விற்பனையாளர் அப்படின்னு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் இருக்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது பத்திரப்பதிவு அலுவலகம், அது பக்கத்தில் இருக்க கடைங்களில் கிடைக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, அதாவது வாடகைக்கு குடி போகிறவங்க அப்படி இல்லைன்னா ஹவுஸ் ஓனர், இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களோட ஆதார் கார்டு வந்து ஐடி ப்ரூஃபாக கேட்பாங்க. இந்த இருபது ரூபா பத்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ரெண்டு பர்சன்ட்லேருந்து ரெண்டரை பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது இருபது ரூபா பத்திரத்துக்கு நீங்கள் இருபத்தி நாலு ரூபா இல்லைனா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டு க்ரீன் ஷீட்டு ஸ்டேஷ்னரி கடையில் வாங்கிக்கோங்க. இந்த இருபது ரூபா பத்திரம் ரெண்டு க்ரீன் ஷீட்டு மொத்தம் மூணு பக்கம் வந்து நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை உங்களுடைய மொபைலில் ஓப்பன் பண்ணி உங்களுடைய பெயர் மற்றும் அட்ரஸை நீங்கள் எடிட் பண்ணணும்னா உங்களுடைய மொபைலில் சேஞ்சு கீபோர்டு செட்டிங்ஸில் போயிட்டு தமிழ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுவே வந்து உங்களுடைய பிசி இல்லைன்னா லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு குரோமில் கூகுள் இன்புட் டூல் தமிழ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. அதில் ஃபஸ்ட் பேஜ்லேயே வந்து உங்களுக்கு வரும். இதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், நான் தெருன்னு டைப் பண்ணுறேன், இப்போ தமிழில் வரும் பாருங்கள். நீங்கள் டங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா தமிழில் வந்துடும் பாருங்கள். தெருன்னு வந்திருக்கா? இதை நீங்கள் காப்பி பண்ணி அந்த வேர்ட் டாக்குமெண்ட்டில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்க. இதுதாங்க ரெண்டல் அக்ரிமெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேஜு. உங்களுடைய இருபது ரூபா பத்திரத்தில் இந்த ஃபஸ்ட்டு பேஜை வந்து பிரிண்ட் பண்ணணும். நீங்கள் பத்திரத்தில் பிரிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய இருபது ரூபா பத்திரத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஜெராக்ஸில் இந்த ஃபஸ்ட்டு பேஜை வந்து பிரிண்ட்டு கொடுத்து பாருங்கள். கரெக்டாக வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஒரிஜினல் பத்திரத்தை கொடுத்து ஃபஸ்ட் பேஜை பிரிண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட் பேஜில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சென்னை ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்று மடிப்பாக்கம் ராவணன் நகர் பஜனை கோவில் தெரு நம்பர் ஒன்பது கீழ் இரநூற்றி இருபத்தி நாலில் வசிக்கும் திரு பாஸ்கர் அவர்களின் குமாரர் திரு பி தங்கராஜ் ஆதார், அதாவது ஆதார் நம்பர் இல்லாமல் ரெண்டல் அக்ரிமெண்ட்டு ரெடி பண்ணக்கூடாது. அடுத்து அவர்கள் ஒன்றாவது பார்ட்டியாகவும், அதாவது ஃபஸ்ட் பார்ட்டி வந்து ஹவுஸ் ஓனர், ரெண்டாவது பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா டெனண்ட், வாடகைக்கு குடி போகிறவங்க. அதை நான் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். அடுத்து இந்த ரெண்டாவது பேராவை பாருங்கள். இது வாடகைக்கு யார் குடி போகிறாங்களோ அவங்கள குறிக்கும். இது அவங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, ஆதார் நம்பர் மட்டும் இதில் எடிட் பண்ணிக்கங்க. அது கீழே வந்து ரெண்டாவது பார்ட்டி ஒன்றாவது பார்ட்டி இருக்குது இல்லைங்களா, ஒன்றாவது பார்ட்டி கீழே வந்து ஹவுஸ் ஓனர் சைன் பண்ணணும், ரெண்டாவது பார்ட்டி கீழே வந்து வாடகைக்கு குடி போகிறவங்க சைன் பண்ணணும். இந்த ஃபஸ்ட் பேஜில் இதாங்க வரும். ஃபஸ்ட் பேஜ் மட்டும் இருபது ரூபா பத்திரத்துலையும், மிச்சம் இருக்க ரெண்டு பேஜும் வந்து க்ரீன் ஷீட்லேயும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இது பாருங்கள், செகண்ட் பேஜு. செகண்ட் பேஜில் இருக்க இந்த ஃபஸ்ட்டு பேரா பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகிறீங்களோ அந்த வீட்டோட முகவரியை இதில் எடிட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிறதெல்லாம் வந்து நிபந்தனைகள் சொல்லுவாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேற்படி வீட்டிற்கு மாத வாடகையாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. நான் ஒரு உதாரணத்துக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு வாடகை என்னவோ அந்த அமௌண்ட்டை போட்டு இதில் எழுத்துலேயும் போட்டுருங்க. ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பதில் வந்து நீங்கள் எவ்வளோ ஒன்பதாயிரமோ இல்லை பத்தாயிரமோ என்னன்றதை அதில் மாற்றிக்கிங்க. அடுத்து தர இரண்டாவது பார்ட்டி ஒப்புக்கொண்டார். அடுத்தது ஒவ்வொரு மாத வாடகையும் அடுத்து வரும் ஆங்கில மாதம் ஐந்தாம் தேதிக்குள் இரண்டாவது பார்ட்டி வாடகையை செலுத்த சம்மதிக்கிறார். அடுத்தது மூணாவதுல மேற்படி வீட்டிற்கு முன்பணமாக ரூபாய் நாற்பதாயிரம். உங்களுடைய அட்வான்ஸ் அமௌண்ட் என்னவோ அது போட்டுக்குங்க. ரூபாய் நாற்பதாயிரம் மட்டும்ன்றதில் இதில் எழுத்துலையும் நீங்கள் மாற்றணும், எழுத்தாலையும் மாற்றணும், எண்ணாலையும் மாற்றணும், எழுத்தாலையும் மாற்றணும். இரண்டாவது பார்ட்டி ஒன்றாவது பார்ட்டியிடம் செலுத்தியுள்ளார். மேற்படி பணத்தை ஒன்றாவது பார்ட்டி பெற்றுக்கொண்டதற்கு இதுவே ரசீது ஆகும். அடுத்து மேற்படி பணத்திற்கு வட்டி எதுவும் கிடையாது. அதே சமயம் ரெண்டாவது பார்ட்டி மேற்படி வீட்டை காலி செய்து செல்லும் சமயம் இந்த பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டியது. அடுத்தது பாருங்க, மேற்படி வாடகைக்கு விடு விடப்படுகின்ற வீட்டின் பராமரிப்பு மற்றும் தண்ணீர் செலவினத்திற்காக மாதா மாதம் வாடகையின்றி தனியே ரூபாய் ஐநூறு மட்டும். அதாவது உங்களுக்கு எவ்வளோ மெயின்டெனன்ஸ் காசு வாங்குறாங்க அப்படின்றத போடுங்க. பொதுவாக மெயின்டெனன்ஸ் காசு சில பேர் வாடகையோடு சேர்த்து வாங்குறாங்க, சில பேர் வந்து தனியாகவும் கொடுன்றாங்க. அதனால் இந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஐநூறு மட்டும் போட்டு ஒன்றாவது பார்ட்டியிடம் ரெண்டாவது பார்ட்டி செலுத்தி வர வேண்டியது. அடுத்தது ஆறாவது பாயிண்ட் பாருங்க, மேற்படி வீட்டை ஒன்றாவது பார்ட்டிக்கு குடியிருப்பதற்காக வேண்டி மட்டும் வாடகைக்கு எடுத்து கொள்ளப்பட்டுள்ளது.
அடுத்தது, மேற்படி வீட்டிற்கு உண்டான மின்சார கட்டணத்தை ரெண்டாவது பார்ட்டியே நேரடியாக மின் வாரியத்தில் செலுத்தி வர வேண்டியது. அடுத்து இந்த எட்டாவது பாயிண்ட் பாருங்க. மேற்படி வாடகை ஒப்பந்த பத்திரம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது பதினோரு மாத காலத்திற்கு அமுலில் இருக்கும். ஒரு பதினோரு மாதம் கால்குலேட் பண்ணி ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் போட்டிருக்கேன். பொதுவாக வந்து எல்லா ஹவுஸ் ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் தான் ரெண்டல் அக்ரிமெண்ட்டு போடுறாங்க. இதுவே ஒன் இயர் இல்லைனா அதுக்கு மேற்பட்டு இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டோன்னா நம்ம வந்து முறையாக ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டிலாம் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்லா ஹவுஸ் ஓனரும் வந்து பதினோரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வந்து ரினியூவல் பண்ணிக்கிறாங்க. அடுத்து இது மூணாவது பக்கத்தில் வரும். இது மூணாவது பக்கத்தில் இருக்க ஒன்பதாவது பாயிண்ட் வந்து மேற்படி வீட்டை மொத்தமாகவோ அல்லது பகுதியாகவோ வேறு யாருக்கும் மேல் வாடகைக்கு விடக்கூடாது. பத்தாவது பாயிண்ட்டு, மேற்படி பதினோரு மாத காலத்திற்கு முன்பு ரெண்டாவது பார்ட்டி வீட்டை காலி செய்ய நினைத்தாலோ அல்லது ஒன்றாவது பார்ட்டிக்கு மேற்படி வீடு தேவைப்பட்டாலோ ஒருவருக்கொருவர் மூன்று மாத காலத்திற்கு முன்பு முன் அறிவிப்பு செய்து கொள்ள வேண்டியது. அடுத்து பதினோராவது பாயிண்ட் பாருங்க. மேற்படி வீட்டை ரெண்டாவது பார்ட்டி காலி செய்து செல்லும் சமயம் வாடகை பாக்கி, மின் கட்டண பாக்கி மற்றும் கட்டிடத்திற்கு சேதாரம் ஏதும் இருப்பின் அதற்கு உண்டான தொகையை பிடித்தம் செய்தது போக மீதி முன்பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டியது. அடுத்து பன்னெண்டாவது பாயிண்ட் பாருங்க. மேற்படி வீட்டை ரெண்டாவது பார்ட்டி இன்றைய தேதியில் ஒன்றாவது பார்ட்டியிடம் இருந்து எந்த நிலையில் வாடகைக்கு எடுத்துக்கொள்கிறாரோ அதே நிலையில் காலி செய்து செல்லும் சமயம் ஒன்றாவது பார்ட்டியிடம் ஒப்படைக்க வேண்டியது. அடுத்து இந்த பதிமூணாவது பாயிண்ட் பாருங்க. பதினோரு மாத காலத்திற்கு பிறகு தொடர்ந்து ரெண்டாவது பார்ட்டி குடியிருக்க விரும்பினால் வாடகையை உயர்த்தியும் வாடகை பத்திரத்தை புதுப்பித்து கொள்ள வேண்டியது. இதோட இந்த நிபந்தனைகள்லாம் முடியுது. அது கீழே இந்த ஒரு வரி கொடுத்துட்டு நம்ம சாட்சிகளும் வீட்டின் உரிமையாளரும் வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த படிக்கு நாம் இரு பார்ட்டிகளும் சேர்ந்து சம்மதித்து எழுதி கொண்ட வீடு வாடகை ஒப்பந்த பத்திரம் ஆகும். சாட்சிகள் ஹவுஸ் ஓனர் சார்பாக ஒரு சாட்சியும், வாடகைக்கு குடி போகிறவங்க சார்பாக ஒரு சாட்சியும் இதில் கையெழுத்து போடணும். வீட்டின் உரிமையாளர் ஒன்றாவது பார்ட்டி இங்கே ஒரு சைன் பண்ணணும். வாடகைதாரர் ரெண்டாவது பார்ட்டி இது கீழே அவங்க சைன் பண்ணணும். இவ்வளோதாங்க. இந்த மூணே பக்கம் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து ரெண்டல் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணிக்கலாம்.